Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் தேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது வித்தார்த் நடிப்பில் ரிலீஸ் ஆகும் டெவில் மூவி. இந்த படத்தை ஆதித்யா டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் வித்தார்த், திரீகன், பூர்ணா, சுபஸ்ரீ இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு மிஸ்கின் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் பிப்ரவரி ரெண்டாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் கலந்த டிராமா மூவி. அடுத்து சந்தானம் நடிப்பில் ரிலீஸ் ஆகும் வடக்குப்பட்டி ராமசாமி மூவி. இந்த படத்தை கார்த்திக் யோகி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சந்தானம், மேகா ஆகாஷ், நிழல்கள் ரவி, எம் எஸ் பாஸ்கர், மாறன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு சீன் ரோல்டன் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் பிப்ரவரி ரெண்டாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி கலந்த டிராமா மூவி. அடுத்து ரக்ஷன் நடிப்பில் வெளியாகும் மறக்குமா நெஞ்சம் மூவி. இந்த படத்தை யோகேந்திரன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ரக்ஷன், தீனா, மலினா, ஸ்வேதா, விஸ்வாந்த் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு சச்சின் வாரியர் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் பிப்ரவரி ரெண்டாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து Chiclets two K kids movie. இந்த படத்தை முத்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சாத்விக் வர்மா, சுரேகாவாணி, மனோபாலா, நயன் கரிஷ்மா, ஸ்ரீமன் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு பாலமுரளி மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் பிப்ரவரி ரெண்டாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. நாம பார்த்த இந்த படங்கள் தான் இந்த வாரம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.